வணக்கம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று வந்துட்டு வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதில் வந்துட்டு பாபாவுடைய வந்து டிவோட்டீஸ்க்கு பாபா வந்துட்டு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கார் அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். அது வந்து என்னென்னா, அந்த அந்த பக்தர்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் அது அந்த அந்த தாட்டுக்கு தான் அவர் வந்துட்டு இந்த முக்கியத்துவம் வந்து வந்து கொடுப்ப வந்து தருவார். சரிங்களா? அப்போது ஒரு ஒரு கடவுள், அப்போது அந்த ஒரு கடவுள்னால் அந்த கடவுளுக்கு நம்ம வந்துட்டு ஏற்ற மாதிரி வந்துட்டு நடந்துக்கணும் அப்படின்ட்டு சில விஷயங்கள் வந்துட்டு வந்து இருக்கு இல்லையா? ஆனால் நீங்கள் பாபா பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் பாபாவை நீங்கள் வந்துட்டு வணங்குறீங்கன்னா அவர் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்களோ என்ன அதுக்கு வந்துட்டு அவர் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவர் வந்துட்டு நமக்கு வந்து செயல்படுவார். புரியுதுங்களா? அதுதாங்க பாபாங்கிறது. அதுதான் நான் சொல்கிறது வந்து ஒரு அப்பா அம்மா மாதிரி வந்துட்டு நமக்கு வந்துட்டு நமக்கு பிடிச்சதாக தான் அவர் செய்வார். நமக்கு என்ன வந்து அது நல்லது நல்லதுன்னா அது வந்து ஒரு ஒரு கெட்ட விஷயமா இருந்தால் கூட சரிங்க. அது என்ன அது வந்து இந்த உனக்கு பிடிச்சிருக்கா, மற்றவங்களுக்கு தீங்கு பண்ணாத விஷயங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த உணவு முறையில் சொல்கிறது நான், சரிங்களா? மற்றவங்க தீங்கு பண்ணாத விஷயங்களில் என்ன பாபாவுடைய ஃபுல் சப்போர்ட் வந்து இருக்கும். சரியா? அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா வந்துட்டு வந்து இப்போ வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து நமக்கு கிடைச்சா நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக வந்து ஒரு ஹாப்பியாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு அது கிடைக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு கொஞ்சம் வந்து அதுக்கான வந்துட்டு வந்து ஒரு ஒரு இதில் வந்துட்டு நம்ம வந்து இருப்போம் இல்லையா? அப்போது வந்து அந்த விஷயம் நமக்கு கிடைச்சா நமக்கு வந்து அதுதான் வந்து நம்ம ஃபேமிலிக்கு வந்துட்டு நல்லது அப்படின்ட்டு நமக்கு வந்து தோன்றதுனால நம்ம கடவுள்கிட்ட நம்ம அதை வந்து கொடுத்துட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதே பாதையில் அதே மாதிரி நம்ம வந்துட்டு வந்துட்டுருப்போம். சரிங்களா? இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆண் பெண் இப்போ வந்துட்டு இப்போ சமையல் வேலையை நீங்கள் தான் பார்த்துக்கணும், அதை பெண்கள் தான் பார்த்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அது அதாவது இப்போ அந்த இந்த உலகத்துக்கு வந்துட்டு ஒரு ஆண்னா வந்துட்டு அவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க இப்படி தான் இருக்கணும், ஒரு பெண்ணா அப்படி தான் இருக்கணும். அப்புறம் அதெல்லாம் வந்துட்டு பாபா டிவோட்டிஸ் கிட்ட வந்துட்டு அப்படிலாம் வந்துட்டு கிடையாது. சரிங்களா? அவங்கவுங்களுடைய அந்த கர்மாக்கள் கழியறதுக்கும் அவருடைய நோக்கமும் என்ன தெரியுங்களா? அந்த அந்த கர்மாக்கள் இல்லாமல் வந்துட்டு அந்த பிறவியை முடிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இந்த பூமிக்கு வந்ததுக்கான நோக்கமே வந்துட்டு அதான். சரிங்களா? அப்போது கர்மாக்கள் வந்துட்டு அதை வந்து கழிக்கணும் இல்லையா? அப்போ நான் அந்த கர்மா செய்திருந்தாலும் நான் அதை வந்து இது பண்ணணும். அதே மாதிரி மற்றவங்க ஃபேமிலியில் வேறு யார் செய்திருந்தாலும் அதை வந்துட்டு அவங்க வந்துட்டு அதை இது பண்ணணும் இல்லையா? அதை வந்து அதே மாதிரி தான் அவர் வந்துட்டு அதுதான் வந்து அவருடைய நோக்கமாக வந்துட்டு இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி தான் அவர் வந்து நம்மளை வந்து செயல்படுத்துவார். சரிங்களா? அதே மாதிரி தான் அவர் வந்துட்டு நம்மளை வந்து செயல்படுத்துவார். என்ன அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண் பெண் அப்படிங்கிற அந்த ஒரு வித்தியாசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மாவுக்கு கிடையாது இல்லைங்களா? எல்லா ஆன்மாக்களும் வந்துட்டு வந்து ஒன்று தான் இல்லைங்களா? அதனால் நம்ம என்ன மாதிரி இந்த வெளித்தோட்டமாக தெரியக்கூடிய விஷயங்களை வந்து பெருசாக நம்ம வந்துட்டு எடுத்துக்கிட்டு நம்மளுடைய கடவுள் நமக்கு வந்து சொல்லக்கூடிய இல்லை தரக்கூடிய இல்லை வந்து நீ வந்து இதுதான் நீ செய்யணும் அப்படின்ட்டு வந்துட்டு அவருடைய இது ஒரு அவர் வந்துட்டு எதுக்காக சொல்லுவார்னா, அவர் வந்து நமக்கு அவ்வளோ அந்த பாபா பக்தர்களுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. சரிங்களா? அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. அதை அவர் அதான் அவரை வந்து பிளைண்டாக ஃபாலோ பண்ணுங்க. அவர் வந்து பிளைண்டாக ஃபாலோ பண்ணணும். அது ஒன்று தான் அவர் வந்து கேட்குறது. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இன்றைக்கி வந்து நான் அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, இறை அந்த அணுக்கள் என்ன அதை வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியும். நம்ம அந்த கடவுளை நம்ம கண்ணால் பார்க்க முடியும். கடவுள்னால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய என்ன அந்த வந்து ஒரு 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 அணுக்கள். சரிங்களா? அந்த அணுக்களை நம்ம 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 கண்ணுனால நம்ம பார்க்க முடியும். சரியா? நம்ம கண்ணால் நம்ம பார்க்க முடியும். நான் சொல்ல புரியுதுங்களா? இப்போ வந்துட்டு எங்கள் புக்கில் வந்துட்டு வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் அந்த பரமணுக்களை நீங்கள் பார்க்கணும். பரமணுக்கள்னால் அந்த நிறைய அணுக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா, இப்போது அந்த குடிசை வீடுலாம் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்துட்டு வந்து ஒரு ஒரு ஓட்டை ஒன்று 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 வந்து இருக்குன்னா அதில் என்ன இருக்குன்னா அந்த ஓட்டை வழியாக அந்த சூரிய ஒளி வந்துட்டு உள்ளுக்கு வரும். உள்ளுக்கு வந்துட்டு அந்த வந்து வரும் பொழுது நீங்கள் அந்த சூரிய ஒளியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மினு மினு மினுன்ட்டு சில சில வந்து வந்து துகள்கள் வந்து தெரியும் இல்லையா? அந்த துகள் துகள்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரமணுன்னு சொல்லக்கூடிய அந்த இறையணு, இறையாற்றல். சரிங்களா? இதை நம்ம இப்போ நம்ம குடிசை வீட்டுக்குள்ள நம்ம போக முடியாது இல்லையா? இப்போ இதெல்லாம் கிடையாது. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இப்போது இந்த நகரத்து வாழ்க்கையில் இருக்கவங்க நம்ம வந்துட்டு எப்படி நம்ம வந்து அந்த பரமணுக்களையோ அந்த இறையாற்றலையோ நம்ம வந்துட்டு பார்க்குறது அப்படின்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் அமைதியாக நீங்கள் போயிட்டு ஒரு வெட்ட வெளியில் போயிட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. சரிங்களா? அந்த வெட்ட வெளியில் நீங்கள் வந்து இருந்துட்டு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய வானத்தை பாருங்கள். ஓகேங்களா? வானத்தை வந்து பார்த்துட்டு அப்போது வந்து பார்த்திங்கன்னா மனதில் வந்துட்டு எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் நல்லது. இல்லை எண்ணம் இல்லை வந்துட்டு வந்து சில எண்ணங்கள் வந்தாலும் வந்து பரவாயில்ல. சரி, அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. சரி, ஆனால் பார்த்தீங்கன்னா அது வானத்தை மட்டுமே பாருங்கள். நீங்கள் நம்ம எதுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த எண்ணங்கள் தான் நமக்கு வந்துட்டு வந்து ஒரு இதுவாக மாறும் இல்லையா? அதனால் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. என்ன கண்டுக்காமல் வானத்தை மட்டும் பாருங்கள். வானத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு வந்து என்ன தெரியும்னா, நான் வணங்குற கடவுள் தெரியும் எனக்கு, பாபா தெரிவார். அதேமாதிரி இந்த வராகி அம்மன் தெரிவாங்க எனக்கு. சரிங்களா? அப்போது எனக்கு ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பார்க்குற அந்த ஒரு இடத்துல எல்லாம் எனக்கு இப்போ ஒன்று பாபா தெரிவார், இல்லை வராகி அம்மன் தெரிவாங்க. சரிங்களா? அப்போது என்னென்னா அது வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நம்பிக்கை, நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக தான் அவங்க வந்துட்டு இந்த எனக்குள்ளே இருந்து என்னை பார்வையாக அவங்க வந்துட்டு அவங்கள வந்துட்டு எனக்கு காமிக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ பாருங்கள், நம்ம இப்போ வணங்குற கடவுள் நமக்கு எவ்வளோ வந்துட்டு வந்து ஒரு துணையாக வந்துட்டு இருக்கு பாருங்கள் இல்லைங்களா? ஓகே, நான் இப்போ வந்து சொல்ல வந்தது வந்து என்ன அப்படின்னா, அந்த இது சொன்ன பார்த்தீங்களா, அந்த அந்த பரமணுன்னு சொல்லக்கூடிய அந்த பரமணுக்கள் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வானத்தை நீங்கள் பார்த்துட்டு வந்து ஒரு கொஞ்ச நேரம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு அந்த வெட்ட வெளியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, வெட்ட வெளி தான் பார்க்கணும், எந்த ஒரு பொருளையும் பார்க்கக்கூடாது. சரிங்களா? வெட்ட வெளி தான் பார்க்கணும். ஒன்றுமே இல்லாத இடத்துக்கு பேர் தான் வெட்ட வெளி. சரிங்களா? அங்கே வந்து ஒன்றுமே இருக்கக்கூடாது. அங்கே வந்துட்டு ஒன்றுமே இல்லை நம்ம சொல்கிறோம், ஆனால் அங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? நீங்கள் அப்போது அந்த இடத்த நீங்கள் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 பரமணுக்கள் அப்படி சொல்லக்கூடிய அந்த இறையணுக்கள் வந்து நமக்கு தெரியும்.
சரிங்களா? இந்த இறையணுக்கள் நமக்கு அங்கே தெரியும். ஓகேங்களா? அந்த இறையணுக்கள்கிட்ட அந்த உங்களுடைய விஷ் என்னவோ, உங்களுடைய நீடு என்னவோ அப்படிங்கிறத நீங்கள் கேட்காமலே அது வந்து கொடுக்கும். சரியா? நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக அதை நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்டதை மட்டும் தான் கொடுக்கும். நீங்கள் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாமே கொடுக்கும். நான் சொல்ல புரியுதுங்களா? அதனால் உங்களுக்கு எது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ, எது உங்களுக்கு இஷ்டமோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நடந்துக்கலாம். ஆனால் வந்துட்டு அந்த ஒரு மன தூய்மைங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அதான் வந்து அந்த காடுடைய நேச்சரும் வந்துட்டு அதான். புரியுதுங்களா? அந்த காடுடைய நேச்சர் நம்ம வந்து இருக்கும் பொழுது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து தெரிய வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த வந்து ஒரு நோக்கத்துக்கும் உங்களுடைய இதுக்கும் வந்துட்டு அந்த தோதா இருக்க மாதிரியான ஆட்களுடைய சிந்தனைகளை மட்டும் வந்து உங்களுக்குள்ளே வந்துட்டு வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, ஓகேங்களா? நம்ம அப்போது நம்ம முடிய வந்து ஒரு மனதுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இல்லாமல் நம்ம வந்துட்டு வந்து ஒரு மன கஷ்டத்தோடையே நம்ம வந்துட்டு அந்த வேலையை செய்யணும் அப்படின்ட்டு மற்றவங்க வந்துட்டு அந்த ஒரு எனக்கு வந்து இது கிடச்சிச்சின்னா நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக நான் வந்துட்டு என் வேலையை நான் செய்வேன் அப்படின்ட்டு நான். ஏன்னா அதுதான் வந்து நமக்கு தேவை, ஒரு ஒரு முக்கியமான வந்துட்டு ஒரு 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 நீடு அப்படின்ட்டு நம்ம நினச்சி நம்ம செயல்படும் பொழுது வந்து நம்ம கடவுள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? ஆனால் மற்றவங்கள பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றி இருக்கவங்க இல்லை இல்லை நீ வந்துட்டு நீ வந்து மன கஷ்டமாவது அந்த கஷ்டமாவது இந்த கஷ்டமாவது நீ செய்து தான் ஆகணும், செய்ய செய்ய அப்படின்ட்டு சொன்னால் கூட அதுக்கு பாபா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம மற்றவங்களை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். அதுக்கு பாபா வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. புரியுதுங்களா? அவருடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பக்தர்கள் அவங்க சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அவங்க மற்றவங்களையும் அவங்க வந்து அவங்க சந்தோஷமாக வச்சுட்டு அவங்க வந்து அவங்களையும் நோக்கமான அந்த இறைநிலையை வந்துட்டு அந்த நடைக்கூடிய பாதைக்கும் அவங்க வந்து அவங்க வந்து கூட்டு போக முடியும் இல்லைங்களா? அப்போது பாபாவுடைய அந்த ஒரு டிவோட்டியாக வந்துட்டு இருக்கும் அப்படின்னா பாபா பார்த்தீங்கன்னா பாபா வந்துட்டு உங்களுக்கு அந்த பாபாவுடைய பக்தர்களுக்கு அவ்வளோ வந்துட்டு வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாரு. சரிங்களா? நமக்கு.